மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து நான் வந்து படித்த ஸ்கூலுக்கு போயிருந்தேன். நான் படித்தது எந்த ஸ்கூல் தெரியுமா? டதி ஸ்கூல். மூணு ஸ்கூல் படித்த மக்களே, இன்றைக்கி டதி ஸ்கூல் போனேன். என்னென்னா டீச்சர்ஸ் டே வந்துச்சு பார்த்தீங்களா? சரி நம்ம டீச்சர் யாராவது இருக்காவளா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போய் பார்க்கோம். அங்கே வந்து எல்லா டீச்சரும் ரிட்டையர்ட் ஆகிட்டா போல இருக்குது, எல்லாம் புது டீச்சர். ஆனாலும் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனாலும் அங்கே உள்ள ஞாபகங்கள்லாம் அப்படியே போட்டு பின்னி படறி பயங்கர ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸ்கூல் லைஃபெல்லாம் மிஸ் பண்ணது மாதிரி. அதுக்கப்புறமா என்னென்னா, நான் வந்து அப்படி ஸ்கூலுக்கு போனேன்னா அங்கேருந்து ஓடி அடித்து பரண்டு ஒரு பிள்ளை ரம்யாக்கா ரம்யாக்கா ரம்யாக்கான்னு வந்தால் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு பிள்ளை இல்லை மக்களே, நிறைய பிள்ளைகள் ரம்யாக்கா ரம்யாக்கா ரம்யாக்கா. அப்போ ஒரு சிலர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? உங்கள் வீடியோ வந்து ஆண்டிமார்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டிமார்க பார்த்தா என்ன, யார் பார்த்தா என்ன, நம்மளை வந்து பிடிச்சி நிறைய பேர் பார்க்குறாங்க, அவ்வளோதான். எல்லாரும் எனக்கு ஒன்று தான். பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆம்பளைகளாக இருந்தாலும் சரி, பொம்பளைகளாக இருந்தாலும் சரி, உயர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே எனக்கு ஒன்று தான். யாரையுமே நான் உயரமாகவும் பார்க்க மாட்டேன், தாழ்வாகவும் பார்க்க மாட்டேன். பேசுகிறது பழகுறது எல்லாமே அப்படி தான். அப்போ அவங்க அப்படி சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும். சில டைம் இப்படி சொல்லுவாங்க சுட்டி காட்டி, உனக்கு வீடியோலாம் பொம்பளைகள் தான் பார்ப்பாங்க, இந்த வீட்டு பொம்பளைகள், ஏன்னா நீ மீன் கண்டென்ட்டாக போடுற அப்படின்னு. அதெல்லாம் சொல்லி பார்த்தா என்ன ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த பிள்ளைகள் வந்து அப்படியே என்னட்ட ரொம்ப இதாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மக்களே. அதுக்கப்புறமா ஒரு சில மக்கள் என்னென்னா சொல்கிறது, க நல்லா இல்லை உன் வீடியோவே நல்லா இல்லை, நீனும் உன் வீடியோவும் வந்துட்டா பாரு எப்போ பார்த்தாலும் மீன் மீனுன்னு அப்படி ஒரு மாதிரி நக்கலாக நையாண்டித்தனமாக பேசுகிறது. என்னென்னா இந்த கையை பாருங்கள், எல்லா விரலும் ஒரே போல் இருக்கா இல்லை பார்த்தீங்களா? அதே போல் தான் மக்களே, மக்கள் வந்து பல விஷயங்களில் இருப்பாங்க உலகத்தில். நம்ம வந்து இந்த பிள்ளை வந்து ஓடி வந்து கீழே கொஞ்ச நேரம் விழுந்திருக்கோம், அவ்வளோ ஒரு அன்பு. அப்போ இதை யோசிக்கும்போது இந்த விஷயத்த நம்ம அப்படியே மறந்துடுறோம். அதான் நல்லதை மட்டும் எடுத்துட்டு தீமையை அப்படியே விட்டுறணும். ஏன்னா நமக்கு வந்து பல விஷயங்கள் நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுவாங்க. அந்த மோட்டிவேஷனை வந்து நம்ம அடுத்த இதில் வச்சுக்கிடணும். இப்போ ஒரு வேளை இவங்க வந்து ஏதோ ஒரு மாதிரி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ என்ன இப்படி சொல்லிட்டாவளே அப்படி சொல்லிட்டாவளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையிலேருந்து அழுதுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து அப்படியே கழுகு போல் கெம்பீரித்து எழும்பணும். சரியா மக்களே? நானும் அப்படி தான். முன்னாலெல்லாம் எனக்கு ஒரு தைரியமே கிடையாது, இப்போல்லாம் அப்படி கிடையாது. என்னத்தை யார் சொன்னாலும் எல்லாத்துக்கும் பதிலை கொடுத்துட்டு கடந்து கடந்து போயிட்டே இருக்கணும். இன்றைக்கி வந்து ரெண்டு நல்ல விஷயங்கள், ஒரு நல்ல விஷயம் ஒரு கெட்ட விஷயம். இதில் வந்து நல்ல விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம், கெட்ட விஷயத்தை இன்னையோட மூலையிலேருந்து எடுத்து தூரப்பட்டுரும். சரியா மக்களே? பாய்.